ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரத பலனை பெறக்கூடிய வழிபாடு என்னென்னு சொல்லி பார்க்கலாம். கந்த சஷ்டி விரதம் என்பது மிகவும் சிறப்பான விரதம் என்று எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்படிப்பட்ட சிறப்பான விரதத்தை முழுமையாக மேற்கொள்ளணும்னு சொன்னால் அதற்கான நியமனங்கள் சற்று கடினமாகவே இருக்கும். ஒரு சிலர் வெறும் மிளகை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். இன்னும் சிலரோ திட உணவை தவிர்த்து விட்டு திரவ உணவுகளை எடுத்து விரதம் இருப்பார்கள். இன்னும் சிலரோ ஒருவேளை மட்டும் விரதம் இருப்பார்கள். இன்னும் சிலரோ எளிய உணவுகளை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். எப்படி விரதம் இருந்தாலும் முழு மனதோடு முருகப்பெருமானை நினைச்சு விரதம் இருந்தாலே அந்த விரதத்துக்குரிய பலனை வந்து பெற முடியும் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக விரதம் இருக்க இயலலைன்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த சிறப்பான விரதத்தின் பலனை பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். இந்த வழிபாட்டை செய்யணும்னா தினமும் தலைக்கு குளிக்கணுன்றதெல்லாம் இல்லை, அசைவத்தை தவிர்த்திருக்கணும். அதே போல் வந்து பெண்களுக்கு வந்து தீட்டு சமயமாக இருக்கக்கூடாது. இந்த வழிபாட்டை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம் அல்லது மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே வந்து செய்யலாம். எந்த நேரத்தை தேர்வு செய்கிறோமோ அதே நேரத்தில் தான் தொடர்ச்சியாக ஆறு நாட்களும் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த வழிபாட்டை செய்கிறதுக்கு முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக சுத்தம் செய்து ஒரு நட்சத்திர கோலம் போட்டு அதற்கு நடுவே சரவண பவ எனும் மந்திரத்தை எழுதணும். பிறகு கிழியாத நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஆறு வெற்றிலைகளை எடுத்து அதன் காம்பு பகுதியை நீக்கி அதில் வந்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வச்சு ஒவ்வொரு முக்கோணத்திற்கு மேலே வந்து இந்த வெற்றிலைகளை வைக்கணும். பிறகு வந்து ஆறு அகல் விளக்குகளை வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை பார்த்தவாறு தீபம் ஏற்றி வைக்கணும். இவ்வாறு தீபம் ஏற்றி வச்சதுக்கு பிறகு முருகப்பெருமானை வந்து முழு மனதோடு நினைச்சு ஓம் ரிங் சரவண பவ இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறையும், ஓம் சரவண பவ, ஓம் ரவண பவச, ஓம் வனப வசர, ஓம் நப வசரவ, ஓம் பவசரவண, ஓம் வசர வனப எனும் இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா சக்கோண மந்திரத்தை ஆறு முறை கூறி வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு நாளும் நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பொருளை முருகப்பெருமானுக்கு வச்சுட்டு ஆறு நாட்களும் வெற்றிலையை புதிதாக மாற்றணும். அகல் விளக்கில் ஆறு நாட்களும் புதிதாக நெய் மற்றது திரிய மாற்றி தீபம் ஏற்றணும். இப்படி முருகப்பெருமான ஆறு நாட்களும் எளிமையான முறையில் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். விரதம் இருந்த பலனை முழுமையாக பெறணும் என்று சொல்லி நினைக்கிறவங்க இந்த எளிமையான வழிபாட்டு முறையை பார்த்தீங்கன்னா பின்பற்றி முழு பலனையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.